ஹலோ.
ஹலோ.
ம் யார் பாரதி கண்ணனா?
ஆமாங்க. ம்,
ஆ, இது என்னமோ வரலாறு தான் உங்க வரலாறுன்னு சொன்னீங்கல்ல, ஒரு வீடியோல போட்டிருந்தீங்கல்ல.
ஆமாங்க.
ம் என்ன வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
இல்ல நீங்க என்னமோ வரலாறு தான் உங்களுக்கு இதான் வரலாறுன்னு சொல்றீங்களே, என்ன வரலாறு உங்களுக்கு தெரியுமா? என்ன வரலாறுன்னு?
உங்க வரலாறு என்னன்னு சொல்லுங்க.
இல்ல தெரியுமா உனக்கு? அப்ப என்னமோ அடிச்சு இதான் ஓட விட்டாங்க தான் உங்க வரலாறுன்னு சொல்ற.
கரூர்ல அடி வாங்கலீங்களா?
ஏன் ஏன் நீங்க எங்கேயும் அடி வாங்கலையா? இப்ப கம்யூனிஸ்ட் அடி வாங்கலையா?
எங்க கம்யூனிஸ்ட் திண்டுக்கல் கம்யூனிஸ்ட் இல்ல.
கம்யூனிஸ்ட்காரங்கிட்ட போய் அடி வாங்கலையா? கேரளால எத்தனை இடத்துல அடி வாங்கிருக்கீங்க?
ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
இப்ப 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 அடிச்சாங்களே கம் ஆ, ஏன் ரெக்கார்டு போடுறியா?
க- திண்டுக்கல் இது, ஒரே நிமிஷம் இரு, இரு.
நீ ரெக்கார்டு போட்டு அந்த அந்த இரு, நீ எப்படி பண்ற தெரியுமா?
ம்.
உன்னோட விளம்பரம் தேடுறதுக்கோசரம் ஒருத்தவங்க யாராவது பேசுனாங்கன்னா யாரோ கருத்தை உடன்பாடு முறை இரு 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 இரு.
ஆ. ஏ- ஏன்டா ஒரு ஒரு- ஒரே நிமிஷம் இரு.
ஏய் மரியாதை பேசணும், மரியாதை பேசணும், வேண்டா கிட்ட பேசக்கூடாது.
எந்த சிறுத்தை குட்டியாச்சு?
உனக்கு மரியாதை பேசிட்டு இருக்கேன், மரியாதை கொடுத்து பேசணும்.
நான் எந்த சிறு- இப்ப நான் எங்கடா பேசுனேன்? ஏதாச்சும் பேசுனேன்னா உங்களுக்கு எவ்வளவுக்கா?
இப்ப வாடா போடான்னு பேசக்கூடாது.
ஓ ஓ உன்- ஓ ஓ
ஏய் வாடா போடான்னு பேசக்கூடாது, மரியாதையே பேசணும். உன்னை இதான் வாடா போடான்னு பேசணும், நீ என்ன பண்ணுவ?
சரி, இல்லாட்டி என்ன பண்ணிருவ? இங்க பாரு.
ஏய் நீ என்ன பண்ணுவ? ஏய் நான் சொன்னா ஆம்பளை வந்து பேசுறல அப்படியே, அது ஏன் எடுத்து வீடியோ எடுத்து போடுற?
டேய், ம், ம்.
அப்பதான் அவன் தெரியுமா உன்னைய மிரட்டுறாங்க உன்னை திட்டுறாங்க அப்படிங்கிறது.
ஆமாடா, எனக்கு ஆமா. அப்பதான் இந்த சிறுத்தை குட்டிங்க எந்த அளவுக்கு அறிவோட இருக்காங்க. சிறுத்தைங்களுக்கு.
அறிவுலாம் எங்களுக்கு இருக்கடா டேய்.
ம்.
எங்களுக்கெல்லாம் அப்படி கலவரம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கேன், ஒன்னு சொல்லிட்டா உண்மையாலுமே சொல்றேன், பாஜகல தமிழ்நாடு தாங்காது.
ஓ ம். ஓஹோ
அவர் வழி நடத்துற ஒரு பண்பாடு இருக்கு தெரியுமா, அந்த மாரி எங்கேயுமே வராது.
ஓஹோ.
அது மூலம் நீ தெரிஞ்சுக்க. சும்மா வாழ்க்கையே வரல.
அதனாலதான் அந்த வக்கீல புடிச்சு அடிச்சீங்களாக்க?
ஏய் ஏண்டா சொல்றல்ல, இப்ப நீ சொன்னல கார் வாங்கி முடித்துருவ சுட்டுருவேன்னு சொன்னல, என்ன வார்த்தை சொன்ன?
ம். கான்வாய் வந்துட்டு பிஎம் கான்வாய் பேசு.
ஏய் இரு இரு, ஏய் இரு. இந்த பிஎம் காய் வேணா சொல்லக்கூடாது. பிஎம் தானே எங்க எம்பி தானே, இங்க தமிழ்நாடு எம்பி தானே. ஒரு பிஎம் ஒரு ஒரு வர- ஒரு வக்கீல் வந்து மு- ஏய் அந்த சொல்ற தமிழ்நாட்டுல உள்ள எம்பி தானே, தமிழ்நாட்டுக்குள்ள எம்பி, அது நான் இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க எம்பி தானே.
தமிழ்நாடு எம்பி இல்ல, சிதம்பரம் எம்பி. இந்தியாக்குள்ள இருக்கிற எம்பி தானே. ம்.
அவர் என்ன அஹ், பிரான்ஸ் நாட்டு அதி- அதிபரா? பிரதமர், இந்தியா பிரதமர் தானே?
அந்த அளவுக்கு தகுதி கிடையாது.
ஆஹ் அப்ப தெரியுதுல்ல, அவர் இந்திய பிரதமர் தானே.
அந்த அளவுக்கு தகுதி கிடையாது.
உங்க பிரதமர் கால் வந்தேன்னு சொன்னோடனே என்ன பண்ற? ஆஹ் சுற்றுவாங்கன்னு சொல்றல்ல.
ஏன்னா எஸ்பிஜி வந்துட்டு சுற்றுவாங்க, எஸ்பிஜி சுற்றுவாங்க.
அப்போ ஒருத்தன் வந்து எய்திரு இப்ப எங்க ஓ- நான் என்ன சொல் நான் என்ன சொல்றேன், அது சுட்டுட்டு அதை நான் சொல்ல. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க அண்ணாமலை அண்ணன் கூட வரட்டும், ஒருத்தர் கார் முன்னாடி வேணும்னா போய் நிறுத்திட்டு எங்க கட்சிக்காரனும் வேற ஏதோ ஒருத்தன் முறைச்சானா நீங்க அப்படியே வேடிக்கை பாப்பீங்களா?
ம். ம். ஆ, ஒரே நிமிஷம். இப்ப நான் பே- இப்ப பேசிட்டியா?
ஆ ஆ சொல் பேசு.
இப்ப நான் பேசுறேன். இப்போ இதே சீக்வன்ஸ் அண்ணாமலை அண்ணனுக்கு நடக்குதுன்னு வையி.
ஆ ம் ம் ம்
ஒரே ஒரு நிமிஷம். இப்போ அந்த இடத்துல வந்துட்டு அந்த அட்வொகேட்டு ஓட ஸ்கூட்டி வந்துட்டு ஸ்பீட் பிரேக்கர்ல நிக்குது.
ம் ஆ ஸ்பீட் பிரேக் நிக்கிறான், வேணா நிறுத்துறான், நல்லா பாரு, வீடியோ பாரு.
உங்- ஒரே ஒரே நிமிஷம். சிக்னல் தானே நிக்கிறான், சிக்னல் தானே நிக்கிறான் ராஜீவ்காந்தி.
சிக்னல் எது சிக்னல்? எங்க சிக்னல்?
அது சிக்னல் நிக்காம சுத்தி இருக்கு.
உனக்கு ஃப்ரீயா இருக்க ரோடு சிக்னலா?
சரிடா சரிடா தம்பி.
அது ஃப்ரீயா இருக்கிற ரோடு. ஏய் நான் சொல்றேன்னா, என் தம்பி அங்கதான் வ- இரு இரு.
ஓ, சுத்தி எங்கேயுமே வண்டி நிக்கலையா?
என் தம்பி அங்கதான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல தான் வக்கீல் இருக்கிறான் சரியா? சும்மா என் தம்பி அங்கதான் இருந்தான் பார்த்தான், சும்மா தெரிஞ்சு பேசாத.
ஸ்ரீபெரும்புத்தூருக்கும் அந்த நடந்த சம்பவத்துக்கும் எங்க எங்கடா இருக்கு? பார் கவுன்சிலுக்கும் ஸ்ரீபெரும்புத்தூர் எங்க இருக்கு தெரியுமாடா?
என் தம்பி அங்கதான் தான். ஏய், என் தம்பி தங்கி இருக்கிறது ஸ்ரீபெரும்புத்தூர் கோர்ட்டுல இருந்து கோர்ட்டுல தான் இருந்திருக்கிறான், அங்கதான் இருந்தான் சரியா?
ஆ. சரி.
தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது சரியா?
சரி சரி சரி.
என் தம்பி கோர்ட்டுல தான் இருந்திருக்கிறான்.
ஓ ஓ சரி.
என்ன சொல்றான், என் தம்பி கோர்ட்டுல தான் இருந்திருக்கிறான். இந்த மாதிரி விஷயம் நடந்து அங்கதான் இருந்திருக்கிறான். என்னமோ ஏன் சரி இவ்வளவு பேசுறீங்களே, இவ்வளவு பேசுறல்ல கவாயா இரு இரு ஏய் ஓ அதை விடு, எவ்வளவு இரு, நீ அதான் சொல்
ஒரே நிமிஷம், அண்ணாமலை என்ன இருந்தா என்ன பண்ணிருப்பான்னு சொல்றேன். நீ பேசுற கூப்பிட்டியா, நான் பேசுறத கேக்குற கூப்பிட்டியா? நீ மட்டும் பேசுற கூப்பிட்டியோ?
நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசுறத நீ கேட்கணும். அதுக்கு தான் சொல்றேன்னா, கவாய் இல்ல, இரு இரு, கவாய் இருக்காங்கல்ல, கவாய் இப்ப நீதிபதி இருக்காரு கவாய், செருப்பு கூட்டு அடிச்சதுக்கு எந்த bjp காரன் வந்து நின்னா, எந்த bjp காரன் இது பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணா சொல்லு, எந்த கட்சிக்காரன் ஆர்ப்பாட்டம் பண்ணா சொல்லு, நீ அதை சொல்லு.
நான் ஃபர்ஸ்ட் பேசி நீ பேசும்போது விட்டனா இல்லையா? ம் ம் ம்.
இப்ப ஒரு விக்கி வக்கீல் அடிச்சதுன்னு சொல்றல, எந்த க- கவாய் அடிச்சதுக்கு எவன் சொ- பதில் சொன்னான், எவன் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா?
ஓ, அதுக்கு பண்ணாதனால அப்புறம் ஒரே நிமிஷம் இரு.
bjp நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியா? நீங்க வந்து நீங்க வந்து அப்படியே த- இந்தியாவை காக்குறேன்னு சொல்றீங்களே, ஆ?
பேசுறது பேசு. ம்.
எந்த bjp காரன் வந்து வேற எந்த கட்சிக்காரன் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா?
டேய் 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 பைத்தியம் பைத்தியம், நான் பேசுறத கேக்கலடா, நீயாவே பேசிக்கிட்டு தெரியாத.
ஏய் மரியாதை பேசிக்கணும், பைத்தியங்கி பேச வச்சுக்கேன் அவ்வளவுதான் உனக்கு.
ம். ஆபீசர் சார், ஆபீசர் சார் சொல்றத கே கொஞ்சம் கேக்குறீங்களாங்க சார் ஆபீசர்?
ஆய் நக்கலா பேசிட்டு இருந்தா வச்சுக்கேன் உனக்கு. நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்னா உன் மரியாதை இப்ப நடந்துக்கணும் சரியா?
அப்ப நான் பேசுறது கேளுறான்ற, அப்புறம் நீ ஏன் பேசிக்கிட்டே இருக்க லப லப லபன்ட்டு?
நான் அதை தான் நான் உன்கிட்ட என்ன சொல்றேன், அந்த கவாய்க்கு பாத்தியா போராட்டம் பண்ண எந்த எடுத்துக்காட்டு சொல்லு பார்ப்போம், அந்த வீடியோ போடு, நான் ஏத்துக்கிறேன்.
ஆ.
நீ ஆ, நீ நீ வந்து bjp வந்து தமிழ்நாட்டை காக்குது, இந்தியாவை காக்குதுன்னு ஒத்துக்கிறேன்.
சரி, அப்ப நீங்க பண்ணது கரெக்ட்.
ஆ அவரு போறது எதுக்கு போறாரு?
அப்போ நீங்க வந்து உங்களை முறைச்சா அடிப்ப, உங்களை முறைச்சா அடிப்பீங்க.
இரு சொல்றது கேளுப்பா, அவர் சொல்றது கேளு. எப்ப இங்க சொல்றத கேளுப்பா. அவர் எதுக்குப்பா போறாரு?
ம். டேய்.
உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு வராரு?
ம்,
இந்த மாதிரி கவாய் செருப்பால் அடிச்சுட்டாங்க, தூக்கி போட்டாங்க, அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண வராரு. அதுக்கு என்ன பண்ணணும்?
ம். டேய், ஒரே நிமிஷம்.
இப்ப அதே இந்த இடத்துல சரி, இதே thirumavalavan ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்றீங்க? நீங்க அப்படியே அப்படியே தெய்வம்னு கையெழுத்து கும்பிட்டுருப்பீங்களா?
என்ன பண்ணி ஏ, டேய் டேய் ஒரே நிமிஷம் பேசுறத கேளுடா.
அந்த இடத்துல ஒருத்தன் குண்டு தூக்கி போட்டுதான் என்ன பண்றீங்க?
டேய் ஒரே நிமிஷம், நான் நான் சொல்றத நான் பேசி மு- இப்போ நீ பேசிட்டியா?
ஏய் வாடா போடான்னு பேசுன்னா வச்சுக்கேன்.
டேய் வெண்ண பே நீ, அ, ஒரே நிமிஷம் இரு.
ஏய் நீ அவ்வளவுதான் உனக்கு.
ம்.
வாடா போடான்னு பேசக்கூடாது, மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
ஆபீசர் சார் கொஞ்சம் கேட்க முடியுமா சார்?
மரியாதை கொடுத்து மரியாதை பேசிக்கணும்,
ஆபீசர் சார்.
நக்கலா பேசக்கூடாது. நான் மரியாதை கொடுத்து வாடா போடா என் வாயில ஏதாவது வருதா?
அப்படியே நீ தானே பேசிக்கிட்டு இருக்க, என்ன பேசவே விட மாட்டேங்கிறடா. நான் பேசிட்டா?
மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும், அவ்வளவுதான் சொல்றேன்.
டேய் மரியாதை கொடுத்து மயிரா வாங்க, மரியாதை கொடுத்து மயிரா வாங்க. அப்பா, நான் போல கவலை. இவனுங்களோட தள்ள தாங்க முடியலடா. ஒ- ஒரே நிமிஷம் சொ- சொல்றத கேளுடா.
ஏய் ஏய் என்ன சொல்றத நீ என்னடா மயிரி நீ வாடா போடான்னு சொல்ற?
ஒரே நிமிஷம் சொல்றத கேளுடா. சார் ஆபீசர் சார், ஆபீசர் சார், ஒரே நிமிஷம் சொல்றத கேளுங்க சார், போதுமா?
மரியாதை பேசணும்.
ஒரு நிமிஷம்.
சொல்லு, என்ன என்ன சொல்ற சொல்லு. ம் சொல்லு.
இதே சீக்வன்ஸ் நான் சொல்றேன் முடிச்சிடறேன். இப்ப நீ பேசும்போது நடுவுல குறுக்க வரல. இப்ப நான் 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 ஒரு நிமிஷம் பேசும்போது நீ குறுக்க வரக்கூடாது, அதான் மேனர்ஸ்.
ம் சொல்லு.
ஓகே.
நான் வர மாட்டேன். ஆ சொல்லு.
இப்போ இதே சீக்வன்ஸ், இதே அண்ணாமலை அண்ணன் நிக்கும் போது இதே மாதிரி வந்து ஒரு வண்டிக்காரன் இடிச்சானா அண்ணாமலை அண்ணன் என்ன பண்ணிருப்பாரு?
ம் ம் ம்
எதுக்குப்பா இடிக்கிற, தள்ளி நில்லுப்பா அப்படின்னு டீசெண்டா சொல்லியிருப்பார் தவிர்த்து எங்க அண்ணாமலை இப்படி எல்லாம் பண்ண மாட்டாரு.
ஏய் எங்களுக்கு தெரியும், அண்ணாமலையும் சொல்ல மாட்டாரு, எந்த மலையும் சொல்ல மாட்டாரு, தெரியுதா?
ஆஹ் ஏன்னா ஏன்னா நான் எங்களுக்கு
உங்களுக்கு தான் இஜெட் பிரிவு வருது, அப்புறம் எப்படி அண்ணாமலை சொல்லுவாரு?
ம் bjp ஒரு மாவட்ட தலைவரே அப்படிதான்.
இஜெட் பிரிவு ஒய் பிரிவு வருது, உங்களுக்கு எப்படி அண்ணாமலை சொல்லுவாரு?
சரி, சரி, இப்போ bjp நாலு எம்எல்ஏ இருக்காங்க.
ஆஹ்
ஓகேங்களா? அவங்களுக்கும் அதேதான், அவங்களும் அப்படிதான் பிஹேவ் பண்ணிருப்பாங்க.
நீ என்ன வாயில சொல்றத நான் கூட சொல்லுவேன் தான், நான் கூட சொல்லுவேன் தான், நான் போறேன் இப்படி வரேன் நான் கூட சொல்லுவேன் தான்.
எங்க கட்சியில எங்க கட்சியில தற்கொலைங்க கிடையாது.
நடந்தது யாருக்கு? நான் என்ன சொல்றேன், நடந்தது யாருக்கு?
எங்க எங்க கட்சியில தற்கொலைங்க கிடையாது. அதே மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கலே இல்லாத ஒரு தற்கொலை ஒரு ஐடியாலஜியே
ஏய் தற்கூரிங்க யாரு? தற்கூரிங்க ஆஹ் தற்கூரி கூட்டம் யார்? தற்கூரி கூட்டம் யார்? தற்கூரி கூட்டம்
விடுதலை சிறுத்தைகள், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. அஹ் விழுப்புரம் சிதம்பரம் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தற்கொலைகள் தான்.
எப்படி சொல்ற?
உங்களுக்கு என்ன ஐடியாலஜி இருக்கு?
ஏய் எவ்வளவு இடத்துல போராட்டம் பண்ணி, ஏய் நிமிஷம் மயிர, எத்தனை இடத்துல போராட்டம் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கா தெரியுமாடா உங்களுக்கு?
உங்க நான் கேட்கற கேள்வி, ஏய் பேசு. என்ன வாங்கி கொடுத்தாரு?
உங்களுக்கு எல்லாம் என்னடா, உங்க அப்பா சம்பாரிச்ச காசுல, உன் அப்பா சம்பாரிச்ச காசுல, உங்க அம்மா சம்பாரிச்ச காசுல வாழ்ந்துட்டு இருக்க உனக்கு என்னடா மயிறு தெரியும்?
ம்
ஏண்டா உனக்கு என்ன மயிராட தெரியும்? உழைச்சி சம்பாதிக்கிற நீ இந்த மாதிரி வீடியோ போடுறல, ஒரு நாள் மம்முட்டி எடுத்து வேலை செஞ்சு பார்த்திருக்கியாடா நீ?
ம்
ஒரு கொத்த கொத்து வேலைக்கு போயிருக்கியாடா? மூட்டை தூக்கி இருக்கியாடா? அந்த மாதிரி வேலை செஞ்சு பாடுறா, உனக்கு என் மயிறு தெரியும்.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
என்னமோ பேசிட்டு இருக்கிற அவங்க ஐடியாலஜி தெரியுமா, மயிரை தெரியுமா? வீடியோ போட்டுட்டு இருக்கிற.
எங்க ஊர்ல நான் எங்க எங்க தோட்டத்தை நான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏய் ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு ஏய் ஒண்ணு தெரிஞ்சுக்க, இதே நீ கடலூர் மாவட்டத்தை பேசிடுவியா நீ? விழுப்புரத்துல நீ பேசுவ நீ போய் இந்த மாதிரி வார்த்தை?
பேசுவேன்டா.
ஆஹ் என் மயிரை பேசுவ பொட்டா, ஒழுங்கா பேசி ஒத்தா, உனக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க.
ம் பேசிட்டேன்னா
நானும் போனா போட்டு கூட, நீ ஓலை ஒரு ஆம்பளை தானே, நீ மூட்டை தூக்குவியாடா?
இதே விழுப்புரம் மாவட்டத்துல நான் மேடை போட்டு பேசுறேன்னா என்ன பண்ற?
ஏய் நீ ஒரு ஆம்பளை தானே, மூட்டை தூக்குவியாடா? ஒரு கூலி வேலைக்கு போவியாடா?
டேய் ஒரே நிமிஷம் பேசிட்டியா?
கடப்பாரி எடுத்து கல் நோண்டியாடா? பொட்ட மாதிரி பேசிட்டு இருக்கா.
கேள்வி கேட்டியா?
ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
கேள்வி கேட்டியா? பதில் சொல்லிட்டா?
ஏய்
நானே ஒரு விவசாய குடும்பம் தான். எங்க தோட்டத்தை
என்ன மயிரை விவசாயம் விவசாயத்தை பட்டு போட்டிருக்காடா நீ? ஏன் ஒரு நாளாச்சும் விவசாயத்தை போவான் வீடியோல வந்திருக்காடா சொல்றா என்ன?
டேய் நான் எதுக்குடா போடணும்? இதே எனக்கு என்ன தேவையோ அதை தான் போடுவேன்.
அப்புறம் மயிறு கடை எங்க வீடியோ போடுற நீ?
ஏ இங்க பாரு, உனக்கு அதான் சொல்றேனே.
தேவையில்லாத தெரிஞ்சு. ஏய் வேற மாதிரி பேச வச்சிடாரா தம்பியா, தம்பி தம்பி வேற மாதிரி பேச வச்சிடாத.
ம் ம்
சும்மா உனக்கு தான் எல்லாம் தெரியும் தெரிஞ்சிட்டு இருக்குன்னு பேச வைக்காத.
ம் ம்
அவரெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலத்துல இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. என்னமோ அவர் ஆட்சி பண்ணக்குள்ள, ஏய் அவர் ஆட்சி ஆட்சியில அரசியல்ல இருக்கக்குள்ள நீ எல்லாம் பிறந்திருக்க மாட்டடா, புரியுதா?
ஆட்சி பண்றாரு, ஆட்சி பண்றாரு. சரி, அதுக்கு
ஆஹ் சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது. வரலாறு வரலாறுன்னு நீ வரலாறு பத்தி பேசாத, சரியா?
ம் ஓகே சரி ஓகே.
ஆஹ் சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்க கூடாது.
உங்களது உங்களது என்ன கட்சி? உங்க உங்க கட்சி பேர் என்ன சொல்லு.
நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல வந்து உழைச்சி சாப்பிட்றா, உழைச்சி சாப்பிட்றா ஃபர்ஸ்ட்.
டேய் நாங்க உழைச்சுதானே சாப்பிடுறோம்.
நீ கூலி மயர உழைச்சி சாப்பிடுற. டேய் முதல்ல கல் எடுத்து கடப்பாறை எடுத்து நோண்டி கை கூலி வேலை செஞ்சிருக்காடா நீ? ஃபர்ஸ்ட் கூலி வேலை செஞ்சிருக்கியா?
டேய் எங்க தோட்டத்துல நான் வேலை செய்யறத விட்டு போட்டு எங்க தொழில பாக்குறத விட்டு நான் அடுத்தவங்க கிட்ட எதுக்குடா கூலி வேலைக்கு நான் போனோம்?
ஆஹ் ஏய் நீ ஏய் போடா டேய். அப்புறம் மயிறு கூட அடுத்தவனை பத்தி நீ விமர்சனம் பண்ணி இப்ப வரலாறு தெரியுமா இதை தெரியுமான்னு சொல்ற.
டேய் ஒரே நிமிஷம்
வரலாறு தெரியுமா நீ எப்படா சொல்லலாம்?
டே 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 பைத்தியக்காரா, சொல்லு சொல்லு சொல்லு.
உனக்கு எல்லாம் தெரியுமாடா வரலாறு? bjp வரலாறு என்னடா அப்படி வரலாறு? எந்த குடும்பமாடா bjp எல்லாம் இங்க வளர்ந்துருக்கு? தமிழ்நா தமிழ்நாட்டு ஒரு இது வளர்ந்துருக்குது சொல்றா.
ம் திருமானால எத்தனை குடும்பம் நாசமா போயிருக்குது?
உங்க இதை எவ்வளவு இதுன்னு எங்களுக்கு தெரியாதா?
திருமாவோட கொள்கை என்ன?
தேவையில்லாத பேசிட்டு கூட தம்பி தம்பி உனக்கு அவ்வளவுதான் தம்பி.
திருமாவோட கொள்கை என்ன?
ஒழுங்கா பேசிக்கணும், ஒழுங்கா நடந்துக்கணும், மரியாதை கொடுத்து மரியாதை நடந்துக்கு.
ம்
அவன் அவன் வழி அவன் அவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு தான் போய் களத்துல நிக்கிறவன் தான் தெரியும்.
யார் கஷ்டப்படுறா? யார் கஷ்டப்படுறா?
இன்னும் இரு என்னமா சொன்ன என்னது ஆஹ் மது கனி என்ன நான் சொன்ன சொன்ன கனி என்ன பத்தி என்ன சொன்ன?
அந்த டோமரை தூக்கி போட்டு மிதிப்பண்றேன்.
டேய் ஒத்தா உன்னையே கிழிச்சிருவான் அதுக்கு நீ அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அந்த டோமரை முது அவன் ஆம்பளை தானே, அண்ணாமலையான காரை நிப்பாட்ட சொல்றா.
ஒத்தா நீ ஏய் ஆம்பளை தான்டா, ஆம்பளை தானே, ஏய் ஆம்பளை தானே. மதுரை மேலூர்ல பேசாண்டா, மதுரை மேலூர்ல இந்த வார்த்தை பேசாண்டா நீ மேது பேசி பாடுறா.
ஓகே மதுரை, டேய் மதுரை மேலூர் தானே.
ஏய் ஆஹ்
உனக்கு அவனை தெரியுமா? உனக்கு அவனை
அவன தெரியுமாவா? நீ யாரா பொட்ட?
டேய் உனக்கு அவனை தெரியுமா? ஒரே நிமிஷம் சொல்ற கேளு, சேலஞ்சு தான்.
டேய் நீ ஏய் bjp எந்த காலத்தோட மதுரையில ஒரு கொடி இருக்குது சொல்றா? எந்த bjp எந்த குடும்பத்தை வளைச்சிருக்குது?
ஓ, டேய் மதுரையில bjp போன வாட்டி ரெண்டாவது இடத்துல. மதுரையில உங்களுக்கு சீட்டு கொடுப்பா? உங்களுக்கு மதுரையில பத்து தொகுதி இருக்கு, ஒரு தொகுதியில சீட்டு கொடுப்பானா?
போடா. ஏய் தம்பி தம்பி கம்முனு போங்க தம்பி, நான் உங்களை பேர் நிறைய பேர் பார்த்துட்டோம், போங்க தம்பி.
உங்களுக்கு சீட்டு தருவானா? உங்களுக்கு சீட்டு தருவானா மதுரையில?
சும்மா வந்து ஒரு வாழ்வியல் எடுத்து போடணும், சும்மா சம்மந்தமா ஒருத்தனை குறை சொல்லிட்டு விமர்சனம் எடுத்து போட்டுட்டு இருக்க கூடாது, சரியா?
சரி, வாட்ஸ் your வாழ்வியல்ரா, உங்க வாழ்வியல சொல்லு.
ஆஹ் ஏய் என்ன வாழ்வியல் சொல்லு?
திமுகவுக்கு பிளாஸ்டிக் சாரா?
டேய் நாங்கெல்லாம் அப்பயிலிருந்து விவசாயம் பண்ணி கல்லு உடைச்சி கடப்பாறை நோண்டி அது இதுன்னு எல்லா வேலையும் பாக்குறோம்டா. உங்களை மாதிரியாடா இந்த விமர்சனம் பண்றது?
டேய் நாங்களும் தானே. ஏ ஏ
உங்க அப்பா அம்மா, ஏய் நீ உழைச்சிருக்கியாடா? உங்க அப்பா அம்மா இப்ப சோத்துல சாப்பிடக்கூடாது, உழைச்சி சாப்பிடு, உழைச்சி சாப்பிடணும்.
டேய் தம்பி, டேய் டவுசர், டேய் டவுசர் பாய், டவுசர்.
எங்களை மாதிரி உழைச்சி சாப்பிடணும். நீ எல்லாம் உங்க அப்பா அம்மா காசுல வளர்ந்த வேண்டாம், நீ எல்லாம் வேற என்னடா பண்ணுவ?
ஆமா, எங்க அப்பா காசு வச்சிருக்காரு, நான் வளர்ந்துருக்கேன்டா, அதுக்கு நான் என்னடா பண்றது?
உழைச்சி சாப்பிடணும்டா புண்டை. ஏன் பேசுவ அப்படி?
நான் எங்க எங்க அப்பா காசு கொண்டு போய் நான் அந்த குப்பையில போட்டிருக்காடா அதுக்குன்ட்டு.
அதனாலதான் திமிரா பேசுற. எங்களை மாதிரி உழைச்சி பேசு. ஏய் எங்களை மாதிரி உழைச்சி சாப்பிடுறா, உழைச்சி சாப்பிடுறா, உழைச்சி மூட்டை தூக்கி கடப்பாறை எடுத்து கல்லு நோட்டி மண் எடுத்து உழைச்சி சாப்பிடுறா.
டேய் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, டேய் ஒரே பைத்தியம். டேய் மூட்டை நானும் தானே தூக்குறேன், எங்க தோட்டத்துல இருக்கிற மூட்டை நான் தானே தூக்குறேன்.
அப்ப திருந்துங்கடா. டேய் தம்பி தம்பி வேற மாதிரி நடந்துடும், கம்முன்னு போயிரு தம்பி. சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்கா தம்பி, போய் வேலையை பாடுறா.
புண்டாமவனே, வேற மாதிரி என்னடா பண்ணுவீங்க?
டேய் முதல்ல வேலையை பாடுறா.
வேற மாதிரி என்னடா பண்ணுவீங்க?
உனக்கு ஏய் நீ என்ன உன் அட்ரஸ் மதுரை தான்டா தம்பி நீ? ஏன் ஏய் ஏ தா ஆ தானே பார்த்தேன், நீ தாராபுரத்துக்காரன் தான்.
தாராபுரம்டா மயிறு, தாராபுரம் தெரியுமா? திருப்பூர் மாவட்டம்.
டேய் உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா.
ஆஹ் சென்னையில தான் இருக்கேன்.
டேய் தம்பி தாராபுரம் பல்லடம் திருப்பூர்.
ஏய் என் வீடு இப்ப சென்னையில தான் இருக்கா தெரியுமா?
ஒண்ணு இல்ல, இப்ப அட்வொகேட் நெல்சனுக்கு ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு ஃபோன் கால் பேசினேன். அட்வொகேட் நெல்சன் தெரியுமா?
ம்.
கேட்டு பாரு, என்னை பத்தி சொல்லுவாங்க, சரியா?
எந்த அட்வொகேட் லென்சனு?
அட்வொகேட் நெல்சன் போன்ல பேசினேன். டேய் தம்பி தவறான வழியில் பாதியில செல்ல மாட்டான் அந்த அந்த அண்ணா எனக்கு அப்படின்னு அவரே சொல்லுவாரு. முதல்ல தெரிஞ்சுக்க, ஒரு புரிதல பேசணும்.
எந்த அட்வொகேட் லென்ஸ்ன்றா? பேர் சொன்னா எனக்கு யாரோ தெரியும்.
ஆ நெல்சன் நெல்சன் அட்வொகேட்டு
பேர் சொல்றேன், எந்த அட்வொகேட் லென்சன்? இன்ஸ்டாகிராம்ல ஒரு பையன் வருவான், அந்த பையனா?
அந்த பையன் தான், அந்த பையனே தான், அந்த பையனே தான் கேளு.
அந்த பையன் எனக்கும் தெரியும். அந்த பையன் அண்ணா நகர் தான். அந்த பையன் சென்னையில அண்ணா நகர் தான்.
ஆஹ் ஏய் அதத்தான் அதே அண்ணா நகர் தான் அந்த பையன், கேளுன்னா சரியா?
நான் சென்னையில பெரம்பூர் தான் நானு. சரி, அவனை கேட்டா ம், ம்.
ஏய் திருப்பூர் சொல்றதை கேள்றா புண்டாமான திருப்பூர் அந்த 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 சைடு திருப்பூர்ல இருந்து தாராபுரம் பல்லடம் இருந்து எல்லாமே அந்த bjpக்கு பீத்திங்கிற புண்டையெல்லாம் தான் இருக்கீங்க. வயிறா பொட்ட புண்டை பொட்ட தேவடியா பையலா.
ஏ சென்னையில இருக்கேன் தெரியுமா? சென்னை பெரம்பூர் தெரியுமா?